ஆட்டிச விழிப்புணர்வு தினம், ஆட்டிசம் அவேர்னஸ் டே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள்ல ஹோட்டல் சவேரால வந்து பிரஷ் வித் ஆர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ட் எக்ஸிபிஷன் பண்ணியிருக்கோம். இந்த ஆர்ட்டோட ஸ்பெஷல் என்னன்னா, நம்ம எல்லாமே ஏஐ பத்தி பேசிட்டு இருக்கோம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பத்தி. இப்போ நம்ம பார்க்குற இந்த ஆர்ட் பண்ணது எல்லாமே ஆக்சுவல் இன்டெலிஜென்ஸ். ஆக்சுவலி ஆட்டிசத்தால அதை இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு இப்படி ஒரு திறமை இருக்கு அப்படிங்கிறத ஷோகேஸ் பண்ணதுக்காக இன்னைக்கு ஆரம்பிச்சு தேர்ட்டீன்த் ஏப்ரல் வரைக்கும் இந்த எக்ஸிபிஷன் நடக்க போகுது. சவேரால பியானோ ஹோட்டல்ல. இந்த ரெஸ்டாரண்ட் வந்தீங்கன்னா நீங்க சாப்பிட்டுட்டு you can walk in, you can buy the paintings. இந்த பெயிண்டிங்ஸ் வாங்குறது மூலமா, இந்த நிகழ்ச்சி மூலமா நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, அதாவது ஒரு விழிப்புணர்வு. ஃபர்ஸ்ட் இதை ஒரு ஆர்ட் மூலம் ஒரு அவேர்னஸ், அதுக்கப்புறமேல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அதுக்கப்புறமேல ஒரு அக்செப்டன்ஸ். அந்த குழந்தைகளும் நம்ம குழந்தைங்க மாதிரி தான், அவங்கள வந்து வேற மாதிரி பார்க்க கூடாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பயங்கரமான ஒரு முன்னுதாரணமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்றோம். இங்க நீனா ரெட்டி மேம் இருக்காங்க, சவேரா ஹோட்டலுடைய ஃபவுண்டர். ஸோ மேம், நீங்க சொல்லுங்க, இந்த event how special it is?
Today is a very special day at Savera. We've always supported anything for a good cause, support பண்ணிட்டே இருக்கு. உங்களுக்கு தெரியும் இல்லையா தீனா? I think this, but this is very special. எதுக்கானா இது art with a heart. I think that's what it is today. And uh, ரொம்ப சந்தோஷமா இருக்கு to see the children, the artists who have done the work, they're all here. ரொம்ப சந்தோஷமா they're moving with the crowd, and most of the work is எல்லாமே வாங்குறாரு. They're not buying out of sympathy or uh, empathy. They're buying it because it's also beautiful, okay? So கண்டிப்பா வாங்க. Another one week, ten days இருக்கு art exhibition. Please வாங்க, children encourage பண்ணுங்க.
மேடம், இந்த ஆர்ட் வரைஞ்சது யாரு? இது எவ்வளவு காஸ்ட்டுக்காக போகுது? எவ்வளவு இதுல வரைஞ்சது யார் யாரெல்லாம் வரைஞ்சிருக்காங்க? நீங்க
ஆர்ட் ப்ரோக்ராம்ல ஒரு ஆறு வயசுல இருந்து upward six six years upwards எந்த குழந்தைய வேணாலும் special child we accept. And ஆக்சுவலாக நாங்கள் ஒன்றும் சொல்லிக் கொடுக்கறது இல்லை, அவங்க வருவாங்க, அவங்களுக்கு நாங்கள் as teachers we just provide the materials, அவங்க ஃப்ரீயாக எக்ஸ்ப்ளோர் பண்ண விடுவோம். So this all natural free expression of the child. Different mediums நாங்கள் சப்ளை பண்ணுவோம், they work with it. Paintings are about two thousand eight ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்குள்ளே இருக்குது. Different sizes and different works are display.
இதுல வரக்கூடிய ஃபண்டை நீங்க எதுக்காக உபயோகிக்கிறீங்க?
நாங்கள் வந்து ப்ரஷ் வித் ஆர்ட்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு. இதில் பெயிண்டிங்க்கு செவன்ட்டி பர்சன்ட் குழந்தைக்கு போயிடும், அந்த வரைஞ்ச குழந்தைக்கு. அது குழந்தைக்கு தெரியுமோ இல்லையோ, parents will feel so happy. Thank you Meena for giving this opportunity. ஏன்னா அந்த பசங்களுக்கு வந்து பெருசா இது ஒரு பெரிய அவேர்னஸ் கிடையாது. அவங்க பெயிண்ட் பண்ணதுக்கு விலை, கேஷுடைய இது கூட அவங்களுக்கு தெரியாது. But the parent will feel so lovely that என்னுடைய குழந்தையோடது ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்ரிஷியேட் பண்ணி வாங்கியிருக்காங்களேன்னு they really appreciate. That way it's great.
எத்தனை குழந்தைங்களோட டிஸ்பிளே பண்ணிருக்கீங்க?
இந்த எக்ஸிபிஷனோட அடுத்த லெவலா என்ன பண்ண போறீங்க? இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பப்ளிக் அந்த மாதிரி அடுத்த கட்டமா என்ன என்ன பண்ண போறீங்க?
இல்ல, ஆக்சுவலா நாங்க ஆர்ட் ப்ரோக்ராம்னா ஆர்ட் கிளாஸ் நடத்துறோம். வாரா வாரம் இந்த பசங்களோட நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். வருஷத்துல ஒரு வாட்டி இன்னைக்கு ஆட்டிசம் அவேர்னஸ் டே, அதனால எக்ஸிபிட் பண்றோம். நாங்க வந்து எக்ஸிபிஷனுக்காகவோ சேல்ஸ்க்காகவோ கிளாஸ் நடத்துறது இல்ல. குழந்தைங்க வந்து ரொம்ப ஹைப்பரா இருக்கிறது, ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்கிறது, டிஃப்ரெண்ட் நிறைய டிஃபிகல்டிஸ் இருக்கும் குழந்தைக்கு. ஸ்கூலுக்கு போயிட்டு வருது, ப்ரெஷர் ஃப்ரம் அதர்ஸ், அதெல்லாம் கொஞ்சம் காம் ஆற மாதிரி அவங்களுக்கு என்ஜாய் பண்றது இந்த art class. That is the objective.
இந்த classes only for autism students தான் இல்லையா?
அவங்க yes, only for special children. Yeah.
Idea. These walls will always remain as a special wall for special art.
Oh wow,
I think that is what we done. So that நிறைய customers வராரு, so they can just pick it up from there because at least from all over India, all over the world they come. So this is my offering to you all on uh, Thank you.
yeah,
Thank you, thank you very much, ma'am.
fantastic, fantastic.
Super.